இந்த கட்சியினுடைய தலைவர் விஜய்க்கு சொல்கிறேன், எக்காரணத்தை முன்னிட்டும் உங்களுடைய நிர்வாகிக்கும் உங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், எம்ஜிஆர் படத்தையோ எம்ஜிஆர் பற்றி பேசுறதுக்கோ ஒரு தகுதி கிடையாது. அதிமுக கட்சி இருக்கணும், ரெட்டையில சின்ன இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க தவிர தொண்டர்களுக்கு பற்றி அவங்களுக்கு பற்றி கவலை கிடையாது.
எம்ஜிஆர் மக்கள் கட்சியின் 9ஆம் ஆண்டு விழா பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அறக்கட்டளை தொடக்க விழா திருத்தணி கமலா தியேட்டர் வளாகம் 24-8-2025 அன்று எம்ஜிஆர் மக்கள் கட்சியின் 9ஆம் ஆண்டு விழா மற்றும் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அறக்கட்டளை தொடக்க விழா எம்ஜிஆரின் வளர்ப்பு தொண்டன் வழக்கறிஞர் எம்ஜிஆர் விஸ்வநாதன் அவர்களின் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் நடைபெற்ற இந்த விழாவில் அவைத்தலைவர் பி.என். ஆறுமுகம், பொருளாளர் பி.என். நடராஜன், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் கே.ஏ. பிரபாகரன், திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் எம். வரதராஜன், பொதுச் செயலாளர் வி. காண்டிவன், பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அறக்கட்டளை கே. சுதாகர், மகளிர் அணி சசிரேகா, ஈஸ்வரி மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள், மகளிர் அணி உறுப்பினர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முதல் நிகழ்வாக எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு விளக்கு மற்றும் குத்துவிளக்கேற்றி பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அறக்கட்டளை தொடங்கி வைக்கப்பட்டது. பின்னர் கலந்து கொண்ட நிர்வாகிகள் உரையாற்றினர். எம்ஜிஆரின் வளர்ப்பு தொண்டன் வழக்கறிஞர் எம்ஜிஆர் விஸ்வநாதன் எழுச்சிமிகு உரையாற்றினார். பின்னர் கலந்து கொண்ட மகளிர் அணியினருக்கு புடவைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
பின்னர் எம்ஜிஆரின் வளர்ப்பு தொண்டன் வழக்கறிஞர் எம்ஜிஆர் விஸ்வநாதன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வணக்கம்.
முதல்ல அதாவது உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் எம்ஜிஆருடைய வாரிசு அரசியல் வாரிசுமான எம்ஜிஆர் விஸ்வநாதன் அவர்கள் திருத்தணி தொகுதியிலே வந்து வருகின்ற சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டுள்ளார். அது குறித்து அவர் கேட்ட ஐயா, நீங்கள் திருத்தணி தொகுதியில இந்த முறை போட்டியிட சொல்லி வந்து நீங்கள் முதல் மீட் நடத்துகிறீங்க, அது குறித்து உங்கள் கருத்து சொல்லுங்க ஐயா.
வணக்கம். நான் 2016இல் எம்ஜிஆர் மக்கள் கட்சியை தொடங்கினேன். அதுக்கு காரணம் இருக்குது. ஏடிஎம்கேல எனக்கு வந்து சீட்டு கொடுக்க மறுக்கப்பட்டது. அப்போ வேறு ஒருத்தர் காங்கிரஸில் இருந்து நான் கேட்ட இடத்துக்கு வேட்பாளராக போடுறாங்க. நான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட 10 வருஷம் பயணித்தவன். என்னை படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து என்னை கல்யாணம் பண்ணவர். கார்பம் சிறப்பாக பணியாற்றி நாங்கள் ரிட்டையர்ட் ஆகி அதுக்கு பிறகு நான் கட்சி பணியெல்லாம் ஒரு விட்ட பணியெல்லாம் தொடரணுன்ட்டு செஞ்சேன். ஆனால் வந்து அவங்க வந்து சீட்டு கொடுக்க மறுத்ததுனால இந்த எம்ஜிஆர் மக்கள் கட்சியை தொடங்கி, அதாவது ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் கொள்கைக்கு எதிராக தான் நம்ம செயல்பட்டாங்க. அதுவும் ஒரு முக்கிய காரணம். அதனால் வந்து நான் வந்து எதிர்கட்சி ஒரு கட்சியை எதிர்ப்பு ஆரம்பித்து இன்றைக்கி நான் கட்சியை ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். எங்களுக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, கொள்கை முக்கியம். நான் முதல்ல எலெக்ஷன் வந்து ஆர்கே நகரில் போட்டியிடும் எல்லா இது வந்து அன்றைக்கி வந்து எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் ஃப்ளாஷ் நியூஸ் ஆச்சு, என்னுடைய படம் போட்டே வந்துச்சு. அதுக்கு பிறகு கட்சிக்காரங்கள்லாம் வந்து வேணாம், அந்த அம்மாவோட குணம் தெரியுமே, எங்களுக்கு எதாவது பாதிப்பு வரும், அதனால எங்கள் வேறு தொகுதி மாற்றி எங்கள்கிட்ட எல்லோரும் கேட்டுருந்தேன். நான் அம்பத்தூரில் நின்னேன். அதுக்கப்புறம் வந்து ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அந்த அம்மா மறைஞ்ச பிறகு நின்னேன். அதுக்கடுத்தது வந்து ஆவடி 3வது நின்னேன். இங்கே வந்து இப்போது திருத்தணி தொகுதி சென்ற சட்டமன்ற தேர்தலின் போதே வந்து திருத்தணியில் வந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. நீங்கள் ஏன் நீங்கள் திருத்தணியில் போட்டியிடக்கூடாது, நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணுன்னு கேட்டாங்க. அப்போது நான் இங்கே போட்டியிடலை. இப்போ எனக்கு வந்து இந்த இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் இந்த கட்சியில் வந்து நான் வந்து இந்த கட்சி எம்ஜிஆர் மக்கள் கட்சி நிறுவனத்தை
ஐயா, இப்போ திருத்தணி தொகுதியில எந்த அடிப்படை, எந்த அதாவது இந்த காரணம் திருத்தணி தொகுதிக்கான அடிப்படை காரணம் என்ன?
ஜெயலலிதா அம்மையார் மறைஞ்ச பிறகு வந்து எடப்பாடி தலைமை வந்து அந்த கட்சியை வந்து ஒரு வித்தியாசமான போக்கில், ஏன்னா வந்து ஜெயலலிதா கொள்கையும் மறந்துட்டாங்க, எம்ஜிஆர் கொள்கையும் மறந்துட்டாங்க. இந்த கட் அவுட்டு, வால் போஸ்ட் இதில் எல்லாமே வந்து எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா அம்மையார் படத்தையும் வந்து போடலை. அதனால் வந்து நானே நேரடியாக பார்க்கணுன்னு எடப்பாடி பார்க்கறதுக்கு ஒரு 1.5 மாதம் முன்னாடி போனேன். அவருடைய போய் தொண்டர்களை மதிக்கிற மாதிரி தெரியல. அவங்களுக்கு என்ன ஒரே நோக்கம்னு சொன்னால் அதிமுக கட்சி இருக்கணும், ரெட்டால சின்ன இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க தவிர தொண்டர்களுக்கு பற்றி அவங்களுக்கு பற்றி கவலை கிடையாது. அதனால் எப்படியோ அந்த ரெண்டுத்தையும் வச்சுக்கின்னு இவங்க அந்த பீரியடில் அவங்க பீரியடில் சம்பாரித்த கோடிக்கணக்கான ஊழல் சொத்துக்களை காப்பாற்றிக்கணும். அவங்க மாதிரி நிறைய வழக்குகள் இருக்குது. இதை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக வேண்டி பிஜேபி கூட போய் அலையன்ஸ் வந்து இப்போ அந்த கட்சியை வந்து ஒரு வித்தியாசமான போக்கில் போயிட்டுருக்குது. அதாவது போகிற போக்கை பார்த்தா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துடுற மாதிரி தெரியுது. ஆனால் நான் அது என்னை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து புரட்சி தலைவர் நினச்ச மாதிரி அது தீய சக்தி தான். அது எந்த கட்சி கூட கூட்டணி போக மாட்டோம். ஆகவே வந்து இந்த தொண்டர்களையும் அவங்க மதிக்காத இந்த எடப்பாடி என்னுடைய அதில் இருக்கக்கூடிய அத்தனை உயர்மட்ட நிர்வாகிகளும் எம்ஜிஆரை மறந்துட்டாங்க. எம்ஜிஆர் பெயரே வரமாட்டேங்குது. முந்தா நாள் இந்த தவெக வந்து மாநாடு நடந்தது. அப்போ வந்து முதல் மாநாடுல வந்து அந்த கட்சி தமிழக வெற்றி கழகம் வந்து எம்ஜிஆர் பெரிய படத்தையே வந்து உச்சரிக்கலை. ஆனால் ரெண்டாவது மாநாட்டில் வருதுன்னா அவருக்கு யாரோ கற்றுக்குட்டி இதெல்லாம் சொல்லு, இதெல்லாம் செஞ்சால் தான் நம்ம ஜெயிக்க முடியுன்ற மாதிரி எம்ஜிஆர் படத்தை போட்டிருக்காங்க. அதை நான் வன்மையாக எம்ஜிஆர் மக்கள் கட்சி கண்டிக்கிறேன். தவெக தலைவர் தளபதிக்கு திட்டவட்டமாக சொல்ல, இது எம்ஜிஆர் மக்கள் கட்சி விடுக்கின்ற எச்சரிக்கை. நான் யாருக்கும் பயப்படுறவன் கிடையாது. எம்ஜிஆர் படத்தையோ அவருடைய பெயரையோ உச்சரிக்கக்கூடாது. அவருடைய கொள்கைக்கும் உங்களுக்கும் எதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா விஜய் வந்து நடிக்கிற படத்துல எல்லாம் இந்த ஒரே ஒரு சீனில் கூட எம்ஜிஆரை பற்றி வச்சது கிடையாது, பேசணுவர் கிடையாது. திடீர்னு இங்கே சொல்றதுல காரணம் என்ன இருக்கு? எல்லாரும் வேடிக்கை பார்க்கலாம், எம்ஜிஆர் மக்கள் கட்சி வேடிக்கை பார்க்காது. ஆகவே வந்து தாவக வந்து தளபதின்னு நான் சொல்லிக்க விரும்பலை. அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய்க்கு சொல்கிறேன், எக்காரணத்தை முன்னிட்டும் உங்களுடைய நிர்வாகிக்கும் உங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், எம்ஜிஆர் படத்தையோ எம்ஜிஆர் பற்றி பேசுறதுக்கோ ஒரு தகுதி கிடையாது. மரியாதையை சொல்கிறேன். வேறு கொண்டு பல விதத்தில் வந்து எதிர்ப்பு சந்திக்க வேண்டியது இருக்கும். விஜய் வந்து கண்டிக்கிறேன். ஆகவே வந்து இதெல்லாம் கணக்கில் வச்சு இந்த இடத்துல வந்து நான் வந்து 6 மாதமாக வந்து இந்த இடத்துல எலெக்ஷன் நிற்கணும்னு சொல்லிட்டு அந்த மக்களை சந்தித்து அவங்க குறைய என்ன செய்யணும்னு சொல்லிட்டு இங்கே பாண்டரவேடு ஏரி இருக்கு. அந்த ஏரி கீழே 15,000 ஏக்கர் இருக்குது. 3 மாதம் 6 மாதம் முன்னாடி வந்து அதில் போய் கல் மாட்டிச்சுன்னு ஒருத்தர் ஒரு ஆள் அதை எடுக்க போய் இறந்துட்டாங்க. அந்த இடத்துல இவங்க இந்த பாண்டரவேடில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் பொறுப்பெல்லாம் கொடுக்கும்போது அந்த மாவட்ட செயலர் சொன்னார், ஆனால் இந்த மாதிரி வந்து அந்த ஏரியில் வந்து கல் மாட்டிக்கிச்சு, 15,000 ஏக்கர் வந்து இது வருது. இங்கே வந்து நான் திமுக எம்எல்ஏ பார்த்துட்டேன். அப்புறம் வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சி நிர்வாகிகளும் கட்சிக்காரங்க முடியாது முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் போய் பார்வையிட்டுட்டு நான் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு பிடபிள்யூ இன்ஜினியர்கிட்ட நேரடியாக பேசி சுமூகமான முறையில் எந்த போராட்டமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த அதிகாரிகள் நேரடியாக வந்து அந்த கல்லை ரிமூவ் பண்ணி 15,000 ஏக்கரத்துக்கு தண்ணி கொடுத்தாங்க. அடுத்து அது குறுக்க வந்து ஏரி குறுக்க கட்டி ரயில்வே மாலை போது அதையும் தடுக்கிறது எனக்கு கேட்காம அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க. அது செய்யக்கூடாதுன்னு அவங்க எங்கள் நிர்வாகிகளை கண்டித்து அப்புறம் அந்த ரயில்வே போலீஸ் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த ரயில்வே போலீஸ் எல்லாரும் எனக்கு தெரியும், ஐயா நான் உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நாங்கள் எதையும் பண்ண மாட்டோம், ஒரு ஃபார்ம் இவங்க பண்ணாங்க சரி இப்போ முன்னறிப்பெல்லாம் பண்ணிட்டாங்க, அவங்கள நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம், ஒரு 6 மணிக்கு அனுப்பிச்சிடுவோம், எதுக்கு கவலைப்படாமல் இருக்கு, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால பார்த்தீங்கன்னா இப்போ நான் இன்னைக்கு 24/8/2025 இன்று இந்த முருகப்பெருமானுடைய 6 திருத்தலமாகிய ஒன்றாகிய திருத்தணியில் அவருடைய சன்னிதான தலைமையில் அவருடைய எல்லைக்குள் இன்று எல்லா மகளிருக்கும் சேலை வழங்கியுள்ளேன். ஏன்னா தர்மம் அவர் கொடுக்கிறவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அறக்கட்டளை இந்த கட்டணம் துவங்கி அந்த அறக்கட்டளை நினைவுறுத்தும் வகையில் வந்து அவங்களுக்கு வந்து சேலைகள் வழங்கியிருக்கேன். அவங்க இன்னைக்கு வந்து இங்கே வந்து இன்னைக்கு வந்து இந்த சட்டமன்ற நான் வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்தி கொண்டு நான் தேர்தலை இன்று தொடங்கியுள்ளேன். எல்லா திருத்தணி தொகுதி மக்கள் அவர்களை எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கொள், என்னை திருத்தணி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக 2026 தேர்தல் வெற்றி பெற செய்யும் என்று திருத்தணி தொகுதி அனைத்து மக்களையும் கேட்டுக்கொள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.